Pudugai Varalaru பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு மிக உன்னதமான மாநிலம், இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலம் என்று நாம் ஒரு புறம் பேசிக்கொண்டு மார்த்தட்டி வந்தாலும், நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் தற்பொழுது ஒரு மிக மோசமான சம்பவத்திற்காக ஒட்டுமொத்த தமிழகமும் தலைகுனிந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் என்ற பகுதியில் ஜூன் 18ஆம் தேதி இரவு தொடங்கிய மரண இறப்பின் தொடக்கமானது ஜூன் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3 மணி தற்போதைய நிலவரப்படி சுமார் 52 பேர் பலியாகி இருக்கின்றனர். இவர்களின் இறப்புக்கு காரணம் என்ன, யார் என்பதை விவாதிக்க நாம் இங்கு தயாராக இல்லை. இந்த நிகழ்வை ஒட்டுமொத்த உலக மக்களும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் மட்டுமின்றி அதை சுற்றியுள்ள பகுதி மக்கள் அனைவரும் பல ஆண்டுகளாகவே கள்ளச்சாராயத்திற்கு அடிமையாகி விஷ சாராயத்தை அருந்தி வந்திருப்பது தற்பொழுது அங்கிருந்து நமக்கு கிடைக்கும் தகவல்களால் அதிர்ச்சி அளிக்கும் சம்பவமாக இருக்கின்றது. கருணாபுரம் பகுதியில் சுமார் 52 பேர், 4 பெண்கள் உள்பட பலியாகி இருக்கின்றனர். இறந்தவர்களில் பெரும்பாலானோர் தங்களது கை குழந்தைகளையும் பிள்ளைகளையும் பள்ளி கல்லூரி செல்லும் இளைஞர்களையும் விட்டுவிட்டு பலியாகி இருப்பது வேதனையின் உச்சமாக பார்க்கப்படுகின்றது. ஒட்டுமொத்த சமூகமும் இன்று எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்ற கேள்வி ஒரு புறம் எழு சூழலில் அப்பகுதி பொதுமக்கள் மிக இன்னலுக்கு ஆளாகி இருக்கின்றனர். அதிகப்படியான வாகனங்களையும் உயர்மட்ட அரசு அதிகாரிகளையும் பார்த்திராத அப்பகுதி இன்று அனைவராலும் ஈர்க்கப்பட்டு அனைவரும் அங்கு முகாமிட்டிருக்கிற சூழலை நாம் பார்த்து வருகின்றோம். நேற்று ஜூன் 20ஆம் தேதி ஒரே நாளில் ஒரே நேரத்தில் கருணாபுரம் பகுதியில் இருந்து மட்டும் சுமார் 20 சடலங்கள் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்ட நிகழ்வு மிக கோரமாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று நாம் விவாதிக்கும் பொழுது, நாள்தோறும் உழைத்து களைத்திருக்கும் மக்கள் தங்களது உடல் அலுப்பு தெரியாமல் இருப்பதற்காக குறைந்த விலையில் கிடைக்கும் பாக்கெட் சாராயம் என்று சொல்லப்படக்கூடிய விஷ சாராயத்தை விஷ சாராயம் என்று தெரியாமலேயே அருந்தியதன் விளைவுதான் அவர்களின் இறப்புக்கு காரணம் என்று தெரிய வருகின்றது. அவர்களின் இறப்புக்கு அவரது குடும்பத்தாருக்கு அரசாங்கம் சார்பில் தற்காலிக நிவாரணமாக ரூபாய் 10 லட்சம் வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் அறிவித்து உத்தரவிட்டிருக்கின்றார். அதை ஏற்காத தமிழக தமிழ்நாட்டில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையாக அரசை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டு வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் திமுக அரசு தமிழ்நாட்டை சுடுகாடா ஆக்காமல் விடாது என்று கடுமையான சொற்களால் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். புதிதாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய நடிகர் விஜய் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி அறிக்கை வெளியிட்டது மட்டுமில்லாமல் களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கின்றார். இப்படியான சூழலில் தமிழக அரசியல் நிகழ்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் இன்றைய தினம் தமிழக சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகள் பேச அனுமதி கிடைக்கவில்லை என்று கூறி முதல்வரை எதிர்த்து முழக்கமிட்டு அரசை எதிர்த்து கூச்சலிட்டு சட்டசபைக்குள் தர்ணாவில் ஈடுபட்டதால் அதிமுகவினர் கூண்டோடு வெளிநடப்பு செய்யப்பட்டுள்ளனர். இந்த சூழல் இப்படிதான் இன்றைய அரசியல் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒன்றே ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. கருணாபுரம் பகுதி மக்கள் குறைந்த விலையில் கிடைத்த சாராயத்தை விஷச்சாராயம் என்று தெரியாமலேயே அருந்தியதன் விளைவுதான் அவர்கள் உயிர் பலி பறிபோவதற்கு காரணம் என்று நாம் பார்க்கும் இதே சூழலில் இறந்தவர்களின் சடலத்திற்கு அஞ்சலி செலுத்த வந்தவர்களும் அந்த விஷச்சாராயத்தை சாப்பிட்டு பலியாகி இருப்பதுதான் இதில் மிகப்பெரிய கோரமாக பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து 100க்கு மேற்பட்டோர் இன்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் 52 பேர் பலியாகி இருக்கக்கூடிய சூழலிலும் இன்னும் 15 பேரின் நிலைமை கவலைக்குரியதாக இருப்பதாக மருத்துவர்கள் அதிர்ச்சியை தெரிவித்திருக்கின்றனர். இந்த சூழல் கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் நடக்கின்றதா என்று பார்த்தால் ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் இதுவரை இல்லாத அளவிற்கு பரபரப்பாக இயங்கும் ஒரு சூழலை பார்க்க முடிகின்றது. அதில் ஒன்றாக தான் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர் உள்ளிட்டோர் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் அறிக்கையை வெளியிட்டு எங்கெல்லாம் கள்ளச்சாராயம், போதை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றதோ அவற்றை கூண்டோடு அகற்ற வேண்டும் என்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டு அதற்கான யுக்திகளும் தற்பொழுது களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளன. புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் மெர்சி ரம்யா தலைமையில் கூட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போதை பொருட்கள் எங்கெல்லாம் அளவுக்கு அதிகமாக விற்கப்படுகின்றதோ, தடை செய்யப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றதோ, கள்ளச்சாராயம் உள்ளிட்டவைகள் காய்ச்சப்படுகின்றதோ அது குறித்து தகவல் தெரிவிக்க வேண்டும் என்ற வாட்ஸ்அப் நம்பரையும் அவர் வெளியிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், கூட்டத்தையும் கூட்டியிருக்கின்றார்.
இதையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதே போல்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகமும் இயங்கி வருகின்றது. நாம் மறுபடியும் ஒன்றை மறந்து விடுகின்றோம் அவ்வப்போது. இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் பொழுது மட்டும்தான் இவர்கள் சுறுசுறுப்பாக இயங்குவதை பார்க்க முடிகின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும் என்பது குறித்து நம்முடைய அரங்கத்தில் நம்முடைய செய்தியாளர் களத்தில் இன்று முதற்கொண்டு மக்களை சந்தித்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள் எப்படியெல்லாம் இயங்குகின்றன, கள்ளச்சந்தையில் விற்கப்படும் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் அது மட்டும்தான் மக்களின் உயிரை பழிவாங்குமா, டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்படும் டாஸ்மாக் மதுபானங்கள் பொதுமக்களின் உயிரை பலிகாடு ஆக்காதா என்றெல்லாம் செய்தியாளராக செய்தி சேகரிக்க சென்று வந்து நம்மிடம் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அவரிடம் பேசுவோம். வணக்கம் சிவனேசன்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி சம்பவம் அதை முன்னெடுத்து இன்னைக்கு நீங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல களப்பணிக்கு போயிருக்கீங்க. அங்க என்ன பார்த்தீங்க? கடைகள்ல என்னென்ன வந்து மக்கள் என்னென்ன வந்து சொல்றாங்க, கடைகள் டாஸ்மாக் கடைகளை பத்தி என்ன சொல்றாங்க? குறிப்பாக நீங்கள் பேட்டி எடுத்திருந்தீங்க பொதுமக்கள்கிட்ட, அவங்க சொன்ன கருத்தெல்லாம் நாம் வீடியோவில் பார்ப்போம். நான் பார்த்து விட்டேன், நீங்களும் நேரடியாக பார்த்து விட்டீர்கள். பொதுமக்கள் பார்க்கட்டும், அவர்களுக்கு நாம் ஒளிபரப்பு செய்வோம். நீங்கள் நேரில் பார்த்ததை பதிவிடுங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து எப்படின்னா வந்து அனைத்து மதுபான கடைகளிலுமே வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வந்து சர்வே பண்ணியிருக்கோம். சர்வே பண்ணதுல வந்து அது வந்து மதுப்பிரியர்கள் வந்து கூறுறது என்ன அப்படின்னா வந்து மதுவோட விற்பனை வந்து அரசு நிர்ணயித்த விலையை விட அதிகப்படியான விலை கொடுத்து வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மதுவோட விலை வந்து விலை அதிகமா இருக்கிறதுனால அந்த நமக்கு வந்து குறைவான இடத்துல வந்து எங்க மது கிடைக்குதோ அதை தேடி வந்து மக்கள் போறாங்க. இப்ப இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவத்தை வந்து ரொம்ப நம்ம உள்ள போய் நம்ம பார்க்காட்டியும் இது வந்து பொதுவாகவே வந்து இப்படிதான் பார்க்கப்படுது. அதாவது வந்து அரசு மதுபானங்கள் இயங்கி கொண்டிருக்கும் போது எப்படி கள்ளச்சாராயங்கள் வந்து அங்க வந்து விற்கப்படுது, அதுவும் அதிகப்படியான மக்கள் வந்து அதை எப்படி அருந்துறாங்க அப்படின்னா வந்து விலை குறைவு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அதை தேடி போறாங்க. இதை வந்து அரசு வந்து முன்னெடுத்து வந்து அவங்களோட ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விலையை நிர்ணயிச்சு, அதாவது வந்து மதுப்பிரியர்கள் வந்து அவங்களோட ஒரு உடல் சோர்வை வந்து போக்குறதுக்காக தான் அங்க போறாங்க. அங்கேயுமே வந்து அதிகப்படியான விலை கொடுத்து நம்ம வந்து முடியல, வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த மாதிரி இடங்களை தேடி போறாங்க, கள்ளச்சாராயம் விற்பனையை மார்க்கெட்டுக்கு தேடி போறாங்க.
அது வந்து சரியா நிர்ணயிக்கப்பட்டுச்சுன்னா வந்து அவங்களுக்கு சரியா இருக்கும். இப்ப நம்மகிட்டயுமே வந்து இன்னைக்கு நம்ம பார்த்த ஒரு மது பிரியர்கள் பொதுமக்களா ஒருத்தர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து நாங்க வந்து அரசு நிர்ணயித்த விலை வந்து இவ்வளவுதான், ஆனா வந்து எங்ககிட்ட வந்து இவ்வளவு வாங்கிட்டாங்க அப்படின்னு நம்மகிட்டே அந்த ரூபா நோட்டை காமிச்சிட்டு உள்ள போய் வாங்கிட்டு வந்து அதை வந்து நம்மகிட்டே திருப்பி எவ்வளவு சில்லறை கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத வந்து நம்ம கிட்ட வந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து வீடியோ ஒளிப்பதிவாகவே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இது மாதிரி புதுக்கோட்டை மாவட்டங்கள் மட்டுமல்லாது அனைத்து இடங்களிலுமே வந்து இது வந்து ஒரு குற்றச்சாட்டாவே வந்து பொதுமக்கள் வந்து பாக்குறாங்க. இதை வந்து அரசு வந்து ஒரு முன்னெடுத்து எல்லா இடங்களையும் வந்து சரியான மாதிரி கொண்டு செல்லணும். அது மட்டும் இல்லாம வந்து அவங்க ஒதுக்குன ஒரு நேரங்களை வந்து சரியா வந்து பயன்படுத்தணும். அந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்கள் வந்து மது கள்ளச்சந்தை வந்து தொடர்ந்து வந்து இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை வந்து அவங்க வந்து சரியான ஒரு முறையில வந்து முன்னெடுத்து ஒரு நடவடிக்கை எடுத்தா இந்த மாதிரி மது பிரியர்கள் வந்து தேவையில்லாத கள்ளச்சாராயம் என்று கூறக்கூடிய அந்த ஆல்கஹாலை தேடி அவங்க போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதோட வந்து ஒரு வீரியம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து தெரியறது இல்லை. அதுக்குண்டான ஒரு விழிப்புணர்வே வந்து அவங்க வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கணும்.
அரசாங்க கடையில அரசு நிர்ணயித்த விலையை விட ஏன் கூடுதலா பணம் வசூல் பண்றாங்க கேட்டீங்களா? டாஸ்மாக் பணியாளர்கிட்ட கேட்டீங்களா?
அதாவது வந்து டாஸ்மாக் பணியாளர்கள்ட்ட வந்து நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா வந்து அவங்க யாருமே வந்து ஒரு சரியான ஒரு பதில் வந்து கொடுக்கறது கிடையாது. இப்ப வந்து எங்களுக்கு நிர்ணயிச்ச விலை வந்து இதுதான், இப்படிதான் எங்களை வந்து வாங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து பழைய MRP அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு முன்னுக்கு பின் புறம்பான ஒரு பதில்களை தான் வந்து அவங்க வந்து நமக்கு கொடுக்குறாங்களே தவிர ஒரு சரியான ஒரு பதில் வந்து யாருமே வந்து கொடுக்கல.
இப்ப டாஸ்மாக் கடைகள்ல விற்பனை செய்யப்படக்கூடிய மதுபானங்கள் வந்து தரமா இருக்குதா? அது குறித்து மதுப்பிரியர்கள் என்ன சொன்னாங்க?
மதுப்பிரியர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து இது வந்து மதுப்பிரியர்கள் வந்து தரம் வந்து அதாவது வந்து நம்ம விசாரிச்ச போனதுல வந்து ஒரு ஒரு 70 வயது தக்க ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, நான் வந்து தொடர்ந்து வந்து நான் வந்து என்னோட ஒரு 25 வயதுல இருந்து நான் வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ உள்ள ஒரு மதுவிற்கும் இப்போ உள்ள ஒரு மதுவிற்கும் வந்து ஒரு சரியான ஒரு இது கிடையாது. அதுலயே வந்து ஏதோ வந்து கலப்படம் பண்றாங்க. இப்போ ஒண்ணு வாங்குற இடத்துல நான்லாம் வந்து 2 வாங்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து எப்படி பாக்குறோம் அப்படின்னா வந்து அப்போ வந்து அவர் வந்து 70 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் 25 வயதுல இருந்து வந்து மதுபானம் அருந்திக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவர் வந்து ஒரு 10 வருஷம், 12 வருஷம், 15 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து அவர் வந்து ஒவ்வொரு சர்வே லிஸ்டா சொல்றாரு, நான் இந்த நேரத்துல வந்து நான் வந்து இவ்வளவுதான் வாங்குவேன், ஆனா வந்து எனக்கு வந்து உடம்பு வலி தெரியாது, நான் வந்து நிம்மதியா போய் வீட்டுல சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். அதுவே வந்து இப்போ வந்து நமக்கு என்னன்னா 1 வாங்குற இடத்துலயும் 2 வாங்கினாலுமே வந்து அது சரியான ஒரு தரத்துல வந்து இருக்கா இல்லையான்னு தெரியல. அவரோட ஒரு ஆதங்கத்தை பார்க்கும்போது என்னன்னா வந்து விலைகள் ஏற்றி மக்களிடம் பிடுங்கப்பட்டாலும் எனக்கு வந்து சரியான ஒரு தரமான ஒரு இது ஆல்கஹால் வந்து எனக்கு வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
உள்ளபடியே வேதனையான ஒரு நிகழ்வுகள் நம்முடைய தமிழகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதில் ஒன்றுதான், ஒரு வயதான முதியவர் அரசாங்கத்தில் விற்பனை செய்யப்படும் மதுவின் மீது தன்னுடைய சந்தேகத்தை எழுப்பியது. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது அரசாங்க அமைச்சரின் கடமை. அந்த வகையில் நம்முடைய மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் எடுத்துக்கொண்டால் சுமார் 120 அரசு மதுபான கடைகள் இருக்கின்றன. தனியார் நடத்தக்கூடிய FL2 அப்படிங்கிற மது கூடங்கள் தனி. இந்த 120 மதுபான கடைகளிலும் அரசாங்கத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் அரசாங்க பணியாளர்களை வைத்து விற்பனை செய்யக்கூடிய மதுபான கடைகளில் ஒரு கடைகளில் சராசரியாக குறைந்தபட்சம் 1000 பேர் கஸ்டமராக வந்து செல்கின்றனர். ஒவ்வொருவரிடமும் ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு குறைந்தது 10 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை வசூல் செய்கின்றனர் அடாவடியாக. அரசாங்க மதுக்கடைகளில் ஒரு பாட்டிலுக்கு பிரிண்ட் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படக்கூடிய பட்டியல் வெளியிட்டு விற்பனை செய்யக்கூடிய கடையில் எதற்காக 15 ரூபாய் கூடுதலாக வசூலிக்கின்றனர் என்பது இது தெரியாத புதிராக இருக்கின்றது. உள்ளபடியே கள்ளக்குறிச்சி சம்பவம் நடைபெறுவதற்கு இது போன்ற அயோக்கியத்தனமான சம்பவங்கள் தான் காரணம் என்று நாங்கள் புதுகை வரலாறு தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி வந்து கொண்டுதான் இருக்கின்றோம். MRP விலையை விட எந்த காரணத்திற்காக இவர்கள் கூடுதல் விலை வைத்து வசூலிக்கின்றனர்? இந்த சம்பவத்திற்கு சேலத்தில் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு இந்த அரசாங்கத்தின் மீது சேரை அள்ளி வீசாதீர்கள் என்று ஒரு பொத்தம் பொதுவான ஒரு பதிலை தெரிவித்திருந்தார். அதற்கு பின்பாக நம்முடைய இந்த துறையின் அமைச்சர் திரு முத்துசாமி அவர்களிடமும் கேள்வி கேட்டால் அரசாங்கம் அது போன்றெல்லாம் இல்லை என்று பொத்தம் பொதுவான கருத்தை தெரிவிக்கின்றனர். இன்று நம்முடைய கள ஆய்வில் இன்றைக்கு உட்பட புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் மதுப்பாட்டில் ஒன்றுக்கு 10 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை வசூலிக்கின்றனர். சராசரியாக மக்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாள் ஒன்றுக்கு 1 லட்சம் மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. ஒரு பாட்டிலுக்கு 15 ரூபாய் என்று வைத்துக் கொண்டால் ஒரு நாளைக்கு 15 லட்சம் ரூபாய் கள்ளத்தனமாக இவர்கள் பணத்தை சம்பாதிக்கின்றனர். இந்த பணத்தை சம்பாதிக்க யார் யாருக்கு அதிகாரம் கொடுத்தது? இந்த பணம் எங்கு செல்கின்றது? ஒரு நாளைக்கு 15 லட்சம் ரூபாய் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு மாதத்திற்கு சுமார் 4.5 கோடி ரூபாய் கள்ளத்தனமாக செல்கின்றது. இதுபோல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் எடுத்துக்கொண்டால் ஏழை சாமானிய உழைப்பாளர்கள் தங்களது உடல் சோர்வை போக்கிக் கொள்ள அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக் கடையை சார்ந்து செல்லும் பொழுது அவருடைய சொற்ப தொகை ஒரு மதுப்பாட்டில் குடித்தவர் தற்பொழுது தமக்கு அந்த தேவை கூடுதலாக இருப்பதால் 2 மதுப்பாட்டில்களை அருந்தும் பொழுது கூடுதலாக 30 ரூபாய் வரைக்கும் அவர் செலவிட வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. இதை மாதத்தில் அவருடைய கணக்கில் வைத்துக் கொண்டால் ஒரு மாதத்திற்கு ரூபாய் 1000 ரூபாய் அதிகமாக வசூல் செய்யப்படுகின்றது திருட்டுத்தனமாக.
இந்த திருட்டுத்தனத்தை கட்டுப்படுத்த இந்த அரசாங்கம் தயாராக இருக்கின்றதா என்றால் இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். புதுகை வரலாறு, புதுகை வரலாறு பார்வையாளர்கள், புதுகை வரலாறு வாசகர்களுக்கு நன்கு தெரியும். கடந்த 5 ஆண்டுகளாக நாம் இதை தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகின்றோம். அரசாங்கம் ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அரசாங்கம், நேர்மையான ஒரு அரசாங்கம், தீயவர்களை உருவாக்காத ஒரு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வணிகர்கள், பிளாட்ஃபார்ம் கடை வியாபாரிகள் யாராக இருந்தாலும் எவருமே MRP என்ற விலைப்பட்டியலை விட்டு அதிக தொகை யாருமே கூடுதல் தொகை வைத்து புதுக்கோட்டையிலேயோ எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு மூலையிலேயோ எந்த ஒரு வணிகரும் கூடுதல் விலை வைத்து வசூல் செய்வது கிடையாது, எப்பேற்பட்ட பொருளாக இருந்தாலும். ஆனால் அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசு மதுபான கடைகளில் ஒரு மது பாட்டிலுக்கு அப்படி என்ன தேனாமிர்தமா, எந்த மலையிலிருந்து, எவரெஸ்ட் மலையிலிருந்து கொண்டாந்தா விற்பனை செய்கிறீர்கள் நீங்கள்? எதற்காக ஒரு மது பாட்டிலுக்கு 15 ரூபாய் வரை கூடுதலாக வசூலிக்கின்றீர்கள்? இதற்கான காரணத்தை இந்த அரசாங்கம் களைந்தால் மட்டுமே கள்ளக்குறிச்சி மற்றொரு கள்ளக்குறிச்சியாக இல்லாமல் இருக்கும். தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒட்டுமொத்த மக்களும் போதையின் பிடியில் சிக்கி தவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய தலைக்குனிவு ஏற்பட்டிருக்கின்றதை நீங்களும் உணர்வீர்கள். நீங்கள் பேசலாம், இது போன்ற ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு வீடு பாதுகாப்பாக இருக்க முடியாது. ஆனால் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய காவல்துறை கண்ணியத்தோடு தங்களுடைய செயல்பாட்டை நடத்தியிருந்தால் இது போன்ற சம்பவம் இன்று நடந்திருக்காது. நம்முடைய நாட்டுடைய செயல்பாடுகள் இன்று தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்காது. அதனால் அன்பான முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் செய்ய வேண்டியது டாஸ்மாக் கடையை அகற்றுவீரோ அகற்ற மாட்டீரோ அது அரசாங்கத்தின், நீங்கள் ஏற்கனவே சொல்லி உள்ளீர். டாஸ்மாக் வருமானத்தை வைத்து அரசாங்கம் இயங்குவதை நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது பதிவிட்டீர். அதையே தற்பொழுது மானிய கோரிக்கைகளும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். இதற்கெல்லாம் தீர்வாக கள்ளச்சந்தை மதுவை ஒழிக்கும் அதே வேகத்தில் தாங்கள் தற்பொழுது முடிவெடுத்திருப்பதை உணர முடிகின்றது. அதே சூட்டோடு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, உங்களுடைய அமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் கடைகளில் MRP விலையை விட கூடுதலாக விலை வைத்து வசூல் செய்யாததை உறுதிப்படுத்தவும், தொடர்ந்து டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யப்படும் மது பாட்டில்களின் விலையை குறைந்தது 5 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைத்து விலை உயர்வை கட்டுப்படுத்தவும், அப்படி என்றால் தான் சாமானிய ஏழை தினக்கூலிகள் இது போன்று உங்கள் கடையை நம்பி உங்கள் கடையின் பொருட்களின் தரத்தை நம்பி வருவோருக்கு ஆறுதலாக இருக்கும், அவர்கள் குடும்பம் நடுத்தருவுக்கு வராமல் இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி.